tiruvarur தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு பட்டம் பெற்ற மாணவ மாணவிகளிடம் வணக்கம் என்று தமிழில் பேசி உரையை தொடங்கி உதவிக்கரம் செய்பவர்களுக்கு நீங்கள் உதவ வேண்டும் என மாணவர்களிடையே உரையாடினார். tiruvarur மாவட்டம் நன்னிலம் தாலுகா நீலக்குடி கிராம பகுதியில் அமைந்துள்ள தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகத்தின் பத்தாவது பட்டமளிப்பு விழாவில் இந்திய குடியரசுத் தலைவரும் தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகத்தின் மேன்மையர் திரௌபதி முர்மு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பல்கலைக்கழக நாற்பத்தி ஐந்து மாணவ மாணவிகளுக்கு தங்கப்பதக்கம் மற்றும் பட்டங்களை வழங்கினார். பின்னர் நிகழ்ச்சியை தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் tiruvarur தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகத்தில் மொத்தம் ஆயிரத்தி பத்து மாணவ மாணவியர்கள் பட்டம் பெறுகின்றனர். இதில் ஐநூற்றி அறுபத்தி எட்டு மாணவர்கள், நானூற்றி நாற்பத்தி இரண்டு மாணவிகள் ஆவர். இதில் நாற்பத்தைந்து மாணவ மாணவியர்கள் தங்கப்பதக்கமும் நாற்பத்தி நான்கு மாணவ மாணவியர்கள் முனைவர் பட்டமும் பெறுகின்றனர். இதில் நேரில் பட்டம் பெறும் எழுநூற்றி எழுபத்தொன்று மாணவ மாணவியர்கள் பல்கலைக்கழக வேந்தர், துணை வேந்தர்களிடம் பட்டம் பெற்றனர். இந்நிகழ்ச்சியில் பல்கலைக்கழக வேந்தர் ஜி பத்மநாபன், தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி, புதுச்சேரி துணை நிலை ஆளுநர் கைலாசநாதன், தமிழ்நாடு அமைச்சர்கள் கோவிச்செழியன், கீதா ஜீவன், tiruvarur தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழக துணைவேந்தர் எம் கிருஷ்ணன் மற்றும் பேராசிரியர்கள், பல்கலைக்கழக மாணவ மாணவியர்கள், குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு வணக்கம் என்று தமிழில் பேசி உரையை தொடங்கினார். அப்போது அவர் தொடர்ந்து பேசியதாவது: பட்டமளிப்பு விழாக்களில் பேச எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் கல்வி சமூகத்தின் நன்மைக்காக இருக்க வேண்டும் என்பதை நான் வலியுறுத்துகிறேன். இந்த சூழலில் மனித குலத்தின் நன்மைக்காகவும் இயற்கை மற்றும் சூழ்நிலையை வளப்படுத்த அறிவியல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்த தொழில்துறையுடன் ஒத்துழைக்க நான் உங்களை வலியுறுத்துவேன். இந்த நாட்டின் குடிமகனாக இருப்பதன் அர்த்தம் என்ன என்பதை நினைவில் கொள்வதும் மதிப்பிற்குரியது. உங்கள் சாதனைக்கு பங்களித்த ஒரு சமூகத்தின் ஒரு பகுதியாக நீங்கள் இருக்கிறீர்கள். மற்றவர்கள் உங்களை இந்த நிலையை அடைய உதவி உள்ளனர். எனவே உதவிக்கரம் தேவைப்படுபவர்களுக்கு நீங்கள் உதவ வேண்டும். ஒரு சமூகம் முன்னேறுவதும் ஒரு நாடு வளர்வதும் இப்படித்தான் என்று பட்டம் பெற்ற மாணவ மாணவியர்களிடம் பல்வேறு கருத்துக்களை ஊக்குவித்து பேசினார்.
Heritage. I congratulate all the students, especially the medal winners, as well as their parents and teachers on this occasion. For students and their families, it is an unforgettable day. What they have achieved today is the culmination of years of hard work, and it will form the foundation of their careers ahead. The teachers and administrators, both past and present, of the Central University of Tamil Nadu deserve special appreciation for maintaining high standards of academics and creating a stimulating environment that fosters intellectual curiosity and critical thinking. Similarly, they must be applauded for extending the benefits of learning to a wider segment of society through extension education.